லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு இதோட வந்துட்டு சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு தான் காட்ட போகிறேன். சைடு வந்துட்டு நம்ம 1.5 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் தையலுக்காக. சுற்றளவோடு 1.5 இன்ச்சு ஆட் பண்ணி விட்டுருப்போம். 1.5 இன்ச்சு இல்லைனா 2 இன்ச்சு. நான் வந்து 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். ஸோ அந்த 1.5 இன்ச்சு வந்துட்டு இதில் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ 1.5 இன்ச்சுக்கு வந்துட்டு நான் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிட்டு இந்த ஆம் ஹோல் ஹேண்டு வந்துட்டு ஹேண்டோட கையோட சுற்றளவு வந்துட்டு நான் வந்து பழைய ஓல்டு ப்ளவுஸில் வந்துட்டு மார்க் பண்ணி செக் பண்ணிக்கிறேன் எதுக்கும். ஸோ அதை மட்டும் தான் நம்ம தைக்கணும். அதனால் அதை நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதே 1.5 இன்ச் தான் எனக்கு இருக்குது. ஸோ அந்த 1.5 இன்ச்சை வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக நான் லைன் போட்டுக்கிறேன். ஸோ கையை மட்டும் நான் எக்ஸ்ட்ரா நிறையா விட்டுருப்பேன். ஸோ அதனால் வந்துட்டு அதை எக்ஸாக்டாக மார்க் பண்ணிவிட்டு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ கை வந்து எக்ஸாக்டாக நான் மார்க் பண்ணிடுறேன். கையோட சுற்றளவு வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு 30 இன்ச் ப்ளவுஸ் தான். ஸோ 30 இன்ச்சு சுற்றளவு உள்ளவங்களோட ப்ளவுஸு. ஸோ அதனால் வந்துட்டு இதை வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், ஆர்டர் தரணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் மேலே கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு 2-3 தையல் நீங்கள் பக்கத்து பக்கத்தில் 1/4 இன்ச் தள்ளி தள்ளி நீங்கள் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் வந்துட்டு 4 தையல் வரைக்கும் நீங்கள் போடலாம். அது வந்துட்டு சில பேர் வந்து 5-6 தையல் கூட போடுவாங்க. 4 தையல் ரொம்ப போதுமானதாக இருக்கும். கஸ்டமருக்கு வந்துட்டு டைட்டாக இருக்குது அப்படின்னா பிரிச்சுப்பாங்க. அதுக்காக தான் இந்த 4 தையல் போடுறது. 1/4 இன்ச் தள்ளி தள்ளி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போட்டுகிட்டே வாங்க இந்த மாதிரி. இப்போ நான் இதே மாதிரி போட்டுட்டு இந்த பின்னாடி வந்துட்டு டாட் பிடிச்சிக்கிறேன். டாட் வந்துட்டு 1/4 இன்ச்சுக்கு 1/4 இன்ச் அளவில் 4 இன்ச் ஹைட்டுக்கு வந்துட்டு ஷார்ப்பாக கொஞ்சம் வந்து எட்ஜஸ் நிப்பாட்டணும். ஸோ அதே மாதிரி நான் ஷார்ப்பாக வந்துட்டு நிப்பாட்டிக்கிறேன். இது மாதிரி தான். இதே மாதிரி அந்த சைடு வந்துட்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, சென்டரை வந்துட்டு பாயிண்ட் பண்ணி நம்ம எடுத்து 1/4 இன்ச்சுக்கு வந்துட்டு 4 இன்ச்சு ஹைட்டில் வந்துட்டு ஷார்ப் எட்ஜஸில் வந்துட்டு நிப்பாட்டணும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு இதோட. இதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து டசல்ஸ் வைக்க போகிறேன். ஸோ டசல்ஸ் வைக்க நான் வந்துட்டு 4x4 height அளவில் வந்துட்டு ஒரு பீஸ் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக மடக்கி அதை இப்படி மடக்கி ஸோ வந்துட்டு 1/4 இன்ச் கேப்பில் வந்துட்டு ஓரத்தில் தையல் போட்டுக்கிறோம்.
இன்னொரு தையலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஏன்னா பிரியாமல் இருக்கும் அப்போ தான். ஸோ இன்னொரு தையல் போட்டுட்டு இந்த எக்ஸஸாக அதிகமாக இருக்குது இல்லையா, அதை வந்து கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி ஓரமாக எடுத்துட்டு நீங்கள் இதை வந்து பிரிச்சிங்கன்னா, திருப்புனீங்கன்னா இது வந்துட்டு டசல்ஸ் அழகாக வந்திருக்கும். இதே மாதிரி அந்த சைடும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இதுக்கு வந்துட்டு நான் வந்து டிசைன் வைக்க போகிறேன். ஸோ டிசைனுக்கு இந்த லேஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், கோல்டன் லேஸு. ஏன்னா இது வந்து ப்ளவுஸோட பார்டர் எல்லாமே வந்துட்டு கோல்டன் கலரில் இருக்குது. அதனால் நான் கோல்டன் கலரில் வந்துட்டு லேஸ் வைக்கிறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு ஓரத்தில் நம்ம தையல் போட்டுகிட்டே வருவோம். இது வந்து 1/4 இன்ச்சு லேஸு. இந்த மாதிரி 1/4 இன்ச்சு லேஸ் வாங்கி ஓரத்தில் தையல் போட்டுகிட்டே வாங்க. இதே மாதிரி இன்னும் அந்த சைடு ஓரத்துலேயும் நீங்கள் தையல் போடணும். பொறுமையாக போட்டு வாங்க. நம்மக்கிட்ட ரெடிமேட் ப்ளவுஸஸ், இன்ஸ்கர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் கஸ்டமைசிங் ஆர்டரும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது நான் 1/4 இன்ச் வந்துட்டு அந்த நம்ம கொக்கி தைப்போம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு இல்லை ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அங்கே வந்துட்டு நமக்கு தெரிய போகிறதில்ல, சாரீ வந்து கவர் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஒரு இன்ச் தள்ளியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை இன்ச் தள்ளி கட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக எண்டில் வந்துட்டு ரஃப் தையல் போட்டுக்கணும், அது மறந்துடக்கூடாது, ஏன்னா தையல் பிரிஞ்சிரும். இப்போ இந்த ஓரத்தில் வந்து தையல் போட்டுக்கிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி டிசைன் நீங்கள் சிம்பிளாக வச்சிங்கன்னா இது சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி எட்ஜஸ் திரும்புகிறப்பெல்லாம் நம்ம வந்து ஊசியை உள்ளே குத்தி குத்தி ப்ளவுஸை திருப்பிக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம என்ன நெக்கு டிசைன் வச்சோமோ அந்த டிசைன் நமக்கு அப்படியே கிடைக்கும். இல்லைனா டிசைன் அது ரவுண்டாக போயிடும்.
இதே மாதிரி நான் ஓரத்தில் தையல் போட்டுகிட்டே வரேன். வந்து நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஸோ இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் வந்துட்டு நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுங்க. ஓகேவா? Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.